Welcome to Amsa's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். Mutton biryani. One K G mutton biryani அரை கிலோ கறி போட்டு நம்ம செய்ய போகிறோம். நான் சொல்கிற அளவுகளோடு செய்யுங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும் மட்டன் பிரியாணி. பார்க்கலாமா? ஒரு பெரிய டப்ரா செட் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நூறு எம்எல் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இங்கே நான் ஏழு ஏலக்காய் சேர்க்க போகிறேன். அஞ்சு பட்டை, அதோட நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். மூணுமே நல்லா வெடித்ததுக்கப்புறம் இங்கே நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து ஓட்டி வச்சுருக்கேன் மிக்சியில். அந்த மாதிரி நீங்களும் ஓட்டி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். கேஜி பிரியாணிக்கு அரை கிலோ வெங்காயமாவது செல்லுங்க. நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க, ரெண்டும் கலந்து. பூண்டு வந்து நூறு கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும், அதனால் நீங்கள் மூடி வச்சுருங்க ஒரு தட்டு போட்டு. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஹாஃப் கேஜி மட்டனை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலேயே கல் உப்பு எப்போதும் போல் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நான் எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ஏழு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது கொத்தமல்லி புதினா உங்களுடைய ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே இந்த கொத்தமல்லி புதினாவை நல்லா வதக்கி விடுங்க, நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் பிரியாணிக்கு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். இங்கே நான் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், அதாவது பிரியாணி மசாலா, அதை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து பட்டை வந்து மூணு பங்கு உங்களுக்கு, ஏலக்காய் ரெண்டு பங்கு, கிராம்பு ஒரு பங்கு, அந்த அளவு அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், அழகாக எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் நான் இங்கே இரநூறு கிராம் அளவு தயிர் சேர்க்க போகிறேன். நல்லா கெட்டி தயிர், நல்லா புளிச்சிருக்கணும் தயிர், நல்லா பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும் தயிர் புளிச்சா. பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்மளுடைய கைப்பக்குவத்துலேயும் ஊற்றலாம். இருந்தால் ஒன் is to two, அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி அப்படிங்கிற அளவில் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஒரு கிலோ அரிசிக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு மசாலா ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது நம்ம பிரியாணி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூணு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம்.
கறி ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். நம்மளுடைய பிரியாணி தண்ணி கொதி வர்ற அளவு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போது சீரக சம்பா அரிசி தான் போட போகிறேன். அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அரிசி போடுறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கோங்க. அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டிப் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. பிரியாணி வந்து குலையாமல் வர்றதுக்காக இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போதும் போல் ஒரு டிப்பு, ரொம்ப அரிசியை போட்டதுக்கப்புறம் நம்ம கிண்டிகிட்டே இருக்கக்கூடாதுங்க. பிரியாணி அரிசி அப்போ தான் உடையும் குலையும். போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு அழகாக மூடி வச்சுருங்க. மேலே அழகாக அரிசி வெந்து வந்துடும். நான் சொல்கிற அளவுகளில் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டான அளவில் வரும் பிரியாணி. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இப்போ நம்ம பிரியாணி அரிசி சூப்பராக அழகாக வந்துருச்சு. கடைசியாக ஒரு ஐம்பது கிராம் அளவு நெய் ஊற்றி நம்ம தம் போட்டுற வேண்டியது தான். ஊற்றி நல்லா எங்குமே நல்லா கிண்டி விட்ருங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் எங்கள் வீட்டு பிரியாணி. நான் எப்போதுமே வாழை இலை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் வாழை இலை யூஸ் பண்ணுவேன் தம் போடுறதுக்கு. சோறு சூப்பராக வருங்க வாழை இலை போட்டால் அந்த ஸ்மெல்லோட. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மாதிரி வாழை இலையை கழுவிட்டு முன்பக்கமாக திருப்பி அழகாக வச்சிட வேண்டியது தான். மேலே மூடி போட்டு தம்முக்கு ஒரு வெயிட் அளவு வச்சுருங்க. குக்கரில் வச்சு நான் ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டேன். அதே மாதிரியே நீங்களும் போடுங்க. இப்போ நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு உடையாமல் அழகாக கிண்டி விடுங்க பிரியாணியை. பாருங்கள், சோறு கொலையில் கொல்லையில் சூப்பராக வந்திருக்கு. மணக்க மணக்க அவ்வளோ அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் உள்ள ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரம்ஜானுக்கு நான் சொன்ன அளவுகளோட இந்த பிரியாணி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.